Hello friends, welcome to my channel Madhu's Easy Kitchen. எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்னோடய சேனல்லேருந்து மணத்தக்காளி காயும் மணத்தக்காளி பழமும் சேர்த்தி அட்டகாசமான ஒரு கார குழம்பு செய்ய போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மணத்தக்காளி பழத்தோட இனிப்பு டேஸ்ட்டும் காயோட துவர்ப்பு டேஸ்ட்டும் சேர்ந்து சாப்பிட்றதுக்கு வேறு லெவலில் இருக்கும். ரொம்ப செம்மையாக இருக்கும். குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனல் லைக் பண்ணலைன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்த்துக்கலாம். இந்த டேஸ்ட்டான காரக்குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் மணத்தக்காளி காயும் பழமும் சேர்த்து ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அடுப்பில் ஒரு வாணலி வச்சுட்டு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா இந்த காய் பழத்தை நல்லா அலசிட்டு அதில் சேர்த்திக்கலாம். இதை மூடி வச்சு நம்ம பொரிச்சு எடுக்கணும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மூடி வச்சு பொரிக்கணும், இல்லைன்னா வெடிக்கும். அடுப்பு சிம்மில் இல்லைன்னா நமக்கு காய் வந்து சீக்கிரம் பொரியாது, பழம் சீக்கிரம் பொரிஞ்சிடும். அதனால் அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மூடி அப்பப்போ எடுத்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டு நம்ம பொரிச்சு எடுக்கலாம். நல்லா செவந்து வரணும். இது மாதிரி நல்லா செவந்து வர அளவுக்கு நம்ம பொரிச்சு எடுக்கணும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு பொரிச்சதுனால காயும் பழமும் ஒரே சீராக பொரிஞ்சிருக்குது. இது மாதிரி செவந்து வரணும், கருகக்கூடாது. கருகுனா நமக்கு டேஸ்ட் நல்லா இருக்காது. இப்போ இதை வந்து ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக அதே வாணலியில் எண்ணெய் வந்து அதிகமாக விட வேண்டாம், அதே எண்ணெய் போதும். இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்திக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் வெந்தயம், அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், ஒரு கால் டீஸ்பூன் மிளகு சேர்த்திக்கலாம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். அடுப்பு சிம்மில் இருக்கிறதுனால ஒரு ஒரு நிமிஷம் ஆகும் பொரியறதுக்கு. ஒரு இருபது பல் பூண்டு சேர்த்திக்கலாம். இது கூட ஒரு முப்பது சின்ன வெங்காயம் சேர்த்திக்கலாம். வெங்காயம் பூண்டு நீங்கள் இன்னும் கூட அதிகமாக சேர்த்திக்கலாம். இது நல்லா செவந்து வரணும். அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். அடுத்ததாக ஒரு நெல்லிக்காய் சைஸ்க்கு புளி எடுத்து சுடுதண்ணியில் ஊற வச்சுக்கிறேன். நம்ம சுடுதண்ணியில் ஊற வச்சுட்டு புளியை கரைக்கும் போது விழுது நல்லா இறங்கும். சக்கையில் கொஞ்சம் கூட அந்த சாந்து ஒட்டி இருக்காது. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லாவே செவக்க வதங்கிடுச்சு. வெங்காயம் பூண்டு ரெண்டுமே செவந்து வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரே ஒரு தக்காளி மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன், அதை சேர்த்திக்கலாம். ஏன்னா தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். மிக்சியில் ஒன்று ரெண்டாக அடிச்சிட்டு சேர்த்துனோம்னா நமக்கு ஈஸியாக வதங்கிடும். இப்போ கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் ப்ளைன் மிளகா பொடி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனியா பொடி சேர்த்திக்கலாம். இந்த பொடியை சேர்த்திட்டு அடுப்பை சிம்லேயே வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். பொடியெல்லாம் கருகக்கூடாது. இது ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே கலந்து விட்ட பின்னாடி நம்ம புளி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த புளி தண்ணியை சேர்த்திக்கலாம். ஒரு அரை லிட்டர் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்தி புளியை கரைச்சிருக்கேன். அந்த அரை லிட்டர் தண்ணியை மட்டும் விட்டுக்கலாம், அதுக்கு மேலே தண்ணி வேண்டாம். இப்போ கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். இப்போ குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திட்டு ஒரு பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். கருவேப்பிலை முதல்லயே தாளிக்கும் போது கூட சேர்த்திருக்கலாம், நான் சேர்த்துல.
அதனால் இப்போ சேர்த்திக்கிறேன். இது நல்லா கலந்து விட்டுட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடலாம். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதித்து வருது. ஹை ஃப்ளேம்லேயே கொதிக்கட்டும். அப்பப்போ கலந்து விட்டுக்கணும். நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடுறதுனால சில சமயம் அடி பிடிக்க சான்சஸ் இருக்குது. அதனால் அப்பப்போ கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். அடுத்ததாக நம்ம மணத்தக்காளி காயும் பழத்தையும் பொரித்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை சேர்த்திக்கலாம். இது எல்லாமே சேர்த்த வேண்டாம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் வச்சுக்கலாம். இந்த ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வச்சுருக்கிறத அப்படியே கையிலேயே நல்லா மசிச்சு விட்டுக்குங்க. நல்லா பொடியாக மசிச்சு விட்டுக்கலாம். இது வந்து லாஸ்ட்டில் சேர்க்கலாம். இது லாஸ்ட்டில் சேர்க்கும்போது இந்த குழம்போட டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு மூடி வச்சு கொதிக்க விடலாம். குழம்பு நல்லா திக்காகட்டும். அப்பப்போ கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். இது மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இந்த குழம்பு நல்லா கெட்டியாகிற வரலும் நம்ம இந்த ப்ராசஸ் வந்து ரிப்பீட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லாவே கெட்டியாயிடுச்சு. கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம நுணுக்கி வச்சுருக்கோம் இல்லையா, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மணத்தக்காளி காயும் பழத்தையும் அதை சேர்த்திக்கலாம். அதை சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடலாம். அப்பப்போ நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ த்ரீ மினிட்ஸ் ஆயிடுச்சு. அவ்வளோதான், நம்மளோட மணத்தக்காளி காய் பழம் காரக்குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பாத்திரத்திலே விடுறேன். அந்த பாத்திர சூட்டுக்கு இன்னும் நல்லா கொதித்து நல்லா சுண்டி வரட்டும். இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். பார்க்கும்போது எப்படி நாக்கில் எச்சில் வருது. கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இந்த காரக்குழம்பு இருக்குது. இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தால் தான் நம்ம சாதத்து கூட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு அருமையாக இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. மணத்தக்காளி காயோட துவர்ப்பு டேஸ்ட்டும் மணத்தக்காளி பழத்தோட இனிப்பு டேஸ்ட்டும் சேர்த்தி சாப்பிடும்போது சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் போல் இருந்தது. அவ்வளோ அருமையாக இருந்தது. இது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு வீட்டில் என்ன சொன்னாங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் மாது ஈஸி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்த்துக்கலாம். நான் மீண்டும் விரைவில் இன்னொரு சுவையான இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you friends.